டிராக்டர்டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் பாரத் பேலர் தாங்க ஒரு பணிக்கு வந்திருக்கு இந்த பேலருடைய முழுவரங்கள் பற்றி தாங்க அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இது வரைக்கும் நம்மளுடைய டிராக்டர்டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்க மனம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்குங்க அப்போ நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனே கூட நெய் நோட்டிஃபிகேஷனாக ஒரு வாங்க வீடியோக்கில் போகலாம் பாரத் பேலர் தாங்க ஒரு பணிக்கு வந்திருக்கு பேலருடைய மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மாடல் பேலருங்க பேலருடைய விலை ஓனர் தரப்புலேருந்து ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க பேலர் இருக்கிற இடம் செங்கல்பட்டில் தாங்க இருக்கு ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கங்க பேலர் தேவைப்படும் நண்பர்கள் நீங்கள் நேரில் போய் பார்த்துட்டு எடுத்துக்கலாம் இதே போன்றவங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய ட்ராக்டர் சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து ஒரு பணி செய்து விடலாம் நம்மளுடைய அட்ராக்டிக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க அந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்ற எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே